ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம கொத்தமல்லி புலாவ் செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோக்குள்ளே போய் போடுறேன் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஈஸி தாங்க. கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். கிள்ளி நம்ம எவ்வளோ சாதம் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி வரையும் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு 1/4 கிலோ 200 கிராம் அரிசி சாதத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். 5-6 பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துட்டேங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தேவைக்கிற அளவு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னா புலாவ் செய்கிறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் ஜாஸ்தியாக தான். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கடலை பருப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். நான் பக்கத்துலேயே இட்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. கேழ்வரகு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாமே பக்கத்தில் அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். கேழ்வரகு இட்லி ரெடி பண்ணிவிட்டு சுடு தண்ணியும் நாங்கள் குடிக்கிறதுக்காக வச்சுருந்தேன். அது ஒரு அடுப்பில் பாருங்கள். எங்கள் பையன் சாப்பிட மாட்டான், அதனால் அவங்களுக்கு அரிசி மாவு இட்லி, எங்களுக்கு தான் கேழ்வரகு இட்லி. இப்போ பாருங்கள், ஒரு வெங்காயம், 3 காஞ்ச மிளகா, ஒரு கறிவேப்பிலை இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சோமே காரத்துக்கு, அப்புறம் இது வேறு என்னத்துக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. தேவையாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக தேவை, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாங்க. இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரகட்டோங்க. பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொத்தமல்லி விழுதை அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை ரெடியாக அரைச்சி நான் இதை வதக்கின்னு இருக்கும்போதே அதை அரைச்சின்னு வந்துட்டேன். வேலை அப்போ தான் டக்குன்னு முடியும்ன்ட்டு பாருங்கள், இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இதுவும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம பாருங்கள், பொன்னிறமாக ஆன உடனே நம்ம அரைச்சிட்டு வந்த கொத்தமல்லி புலாவுக்கு அந்த மசாலாவை வந்து அதிலே சேர்த்துட்டேங்க. சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். அதில் இருக்கிற தண்ணியெலாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இது பண்ணி வரட்டும் அப்படின்ட்டு பெருங்காயம் 2 சிட்டிகை சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வாசனையாக இருக்கும், ஜீரணம் ஆகும் அப்படின்ட்டு. உப்பு தேவைக்கிற அளவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தான் நான் சேர்த்துக்கிறேன் உப்பு. ஏற்கனவே போட்டு அரைக்கிறதுக்கெலாம் போடலை, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் சாதத்துக்கு தேவையான உப்பு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதை சேர்த்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வத்துற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு வரட்டுங்க. தண்ணியெல்லாம் வற்றி வரும் சுருண்டு நல்லா.
ஏன்னா தண்ணியோடு சேர்த்திங்கன்னா சாதம் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால தான் அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அப்படின்ட்டு. சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இது போல் வடித்து வச்சுக்கோங்க. 200 கிராம் சாதம் வடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உதிரியாக வடிச்சுக்கிட்டிங்கன்னா சாதம் உதிரியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொல கொலன்னு இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணும்போது கொல கொலன்னு ஆயிரும். நம்மளுக்கு வெரைட்டி ரைஸ் செய்யும்போது எப்பயுமே உதிரியாக இருந்தால் தான் சாதம் நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கொல கொலன்னு இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் பாருங்கள், உதிரியாக இது போல் வடித்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா கிரேவியாக வந்த உடனே நம்ம அந்த சாதத்தை சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் அந்த கிரேவி எல்லாத்துலேயும் சாதத்தில் படுற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு காரம் பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்தால் நம்ம போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரேடியாக போட்டுறக்கூடாது, அதிகமாகிடக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் இதை இவ்வளோ தாங்க. கொத்தமல்லி புலாவ் எப்படி ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. நான் வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டேன். வேர்க்கடலை சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணாலே போதும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் பொரியணுன்ட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. நீங்கள் உடனே கப்பில் போட்டு சாப்பிட வேண்டியதாக. டிஃபன் பாக்ஸ் ரெசிபி கட்டி கொடுக்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் செஞ்சு கொடுத்தாலும் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சின்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க எனக்கு. அப்போ தானே எனக்கு தெரியும். ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மேலே ஒரு கொத்தமல்லி ஒரு அழகாக இருக்கும்னு வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.